Hi, Punitha from Tirupattur. நான் முப்பத்தி ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் செஞ்சு அதே வெயிட்டை ரெண்டு வருஷமா மெயின்டைன் செய்யறேன். நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் செய்வோம், வெயிட் கெயின் செய்வோம், நான் கைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, மேம் வெயிட் லாஸ் செஞ்சா அதே வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா, மறுபடியும் வெயிட் இன்க்ரீஸ் ஆகாதான்றீங்க. கண்டிப்பா ஆகாதுங்க. ஏன்னா இங்க ப்ராப்பரா வந்து உங்களுக்கு எஜுகேஷன் வந்து கொடுக்கணும். என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படின்றத வந்து கைட் பண்ணி கொடுக்குறோம். நான் எஜுகேட் ஆனதுனால வெயிட் லாஸ் செஞ்சுட்டு அதே வெயிட்டை வந்து மெயின்டைன் செஞ்சுட்டு இருக்கிறேன். இது பாருங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல எடுத்தது. நானும் என் அண்ணன் பொண்ணு, இவ வந்து என் அண்ணன் பொண்ணு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்து எடுத்தோம். Thirty two K G weight loss செஞ்சேன். இந்த போட்டோ வந்து டென் டேஸ்க்கு முன்னே எடுத்தது. நானும் என் அண்ணன் பொண்ணு தான். தட்சிணா, நீ என்ன கிளாஸ் படிக்கிற இப்போ? சத்தமா சொல்ல, உங்களுக்கு கேட்கலையா? யூகேஜி படிக்கிறா. அவ பிறந்ததுலேருந்தே நான் எக்ஸஸ் வெயிட் தான். அவளுக்கு ரெண்டு வயசு ஆகிற வரைக்குமே நான் எக்ஸஸ் வெயிட் தான். அவ ரெண்டு வயசு இருக்கிறப்ப எனக்கு கோச் மீட் பண்ற வாய்ப்பு வந்து கிடைச்சது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல. இப்ப பாருங்க, அவ வளர்ந்துட்டு இருக்கிறா. ஆனா நான் அதே வெயிட்ல தான் இருக்கிறேன். என்ன மாதிரி நீங்களும் எஜுகேஷனோட வெயிட் லாஸ் செஞ்சீங்கன்னாக்கா எண்ட் ஆஃப் the life அதே வெயிட்டை வந்து மெயின்டைன் செய்யலாம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பீப்புள் உங்களோட நேம், ஹைட், வெயிட்டையும் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கைட் பண்ணி ஹெல்ப் பண்றேன். என்னோட WhatsApp number nine eight four three seven four three six zero nine. Very all the best.